வாழ்க வளமுடன். உலக சமாதானம் கவி எண்-5. அறிவு உடல் சக்திகள் வீணாகிறதே. நீதி நெறி நன்கறிந்த மனிதர் வாழ்வில் நெருக்கடி ஏன் வந்ததென்று கணக்கு பார்க்க, நீதி நெறி நன்கறிந்த மனிதர் வாழ்வில் நெருக்கடி ஏன் வந்தது என்று கணக்கு பார்க்க, ஆதிநிலை இருப்பெடுத்தால் அதன்பின் வந்த அணுமுதலாய் அண்டபிண்டம் அறிவு லாபம். ஆதிநிலை இருப்பெடுத்தால் அதன்பின் வந்த அணுமுதலாய் அண்டபிண்டம் அறிவு லாபம். சாதி மத தேசமொழி இனபேதங்கள் தனி உடைமை பற்று இந்த வகையின் மூலம் பாதிக்கு மேல் மனிதர் சக்தி வீணாய் பயனற்று போவதை நாம் தெரிந்து கொண்டோம். சாதி மத தேசமொழி இனபேதங்கள் தனி உடைமை பற்று இந்த வகையின் மூலம் பாதிக்கு மேல் மனிதர் சக்தி வீணாய் பயனற்று போவதை நாம் தெரிந்து கொண்டோம். மனோதத்துவம், சுகாதாரம், பொருளாதாரம், அரசியல், விஞ்ஞானம் என்ற 5 வகையாலும் அறிவுத்துறையில் முன்னேறி நேர்மை, ஒழுக்கம் என்ற உயர்வை அறிந்த மனித இனத்தின் வாழ்வில் நெருக்கடியான பல துன்பங்கள் அடிக்கடி தோன்றுகின்றன. அவ்வாறு தோன்றி வருவதற்கு என்ன காரணம் என்று அறிய யூகத்திற்கெட்டிய வரையில் கடந்த காலத்தை நினைவுபடுத்தி ஆராய்ந்தால், ஆதியில் ஒன்றுமில்லாமல் இருந்து பின் அணு முதல் அண்டங்கள், ஜீவராசிகள், அறிவு, அறிவின் முன்னேற்றம் என எப்போதும் லாபமே கூடி வந்திருக்கிறது. அறிவின் மயக்கத்தாலும் சமய சந்தர்ப்பங்களாலும் கொள்ளப்பட்டு தொடர்ந்து வரும் ஜாதி, மதம், தேசம், மொழி, இனம் ஆகிய பேத உணர்ச்சிகளினாலேயும் தனி உடைமை பற்றினை கொண்டும் உரிமை கொண்டாடி மனதை குறுக்கிக் கொண்டிருப்பதால் மனிதர்களின் அறிவில் ஆற்றலும் உடலின் ஆற்றலும் பல வழிகளில் பயனற்று வீணாகி போவதை நன்றாய் அறியலாம். வாழ்க வளமுடன்.